2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? சரியா, கரெக்டா? இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 1200. இப்ப உங்களை ஏமாத்துறதுக்காக தேர்தல் வந்துருச்சுன்னு உங்களுக்கு பரிசு கொடுக்கிறாராம். எவ்வளவு? 100 ரூபா. 800 ரூபாய் ஏத்திட்டு தேர்தல் பரிசு 100 ரூபாவா? நீங்க ஏமாந்துருவீங்களாமா? திரும்பி நீங்க ஏமாற மாட்டீங்கல்ல? ஒன்றிய பிரதமர் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கே, எத்தனை முறைமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு? இப்ப தேர்தல் தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வராரு. இன்னைக்கு கூட இங்க வந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நான் சவால் விடுறேன், நீங்க 2026 தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இங்கே ஒரு வீடு எடுத்து இங்கே வாடகைக்கு எடுத்து தமிழ்நாட்டிலே தங்குங்க, சுத்தி சுத்தி வாங்க. எங்க தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. உங்களால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்க மக்கள். எங்களுக்கு மரியாதை கொடுத்தா நாங்க மரியாதை கொடுப்போம். எங்களுடைய உரிமைகளை கொடுத்தா உங்களை மதிப்போம். எங்களுடைய உரிமைகளை நீங்க மறிச்சீங்கன்னா, கொடுக்க மறுத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு கேள்வி கேட்போம். கனடா நாட்டு பிரைம் மினிஸ்டர், அவர் பேரு ஜஸ்டின் ட்ரூடோ, அவர் ஒரு 5 நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுக்கிறார். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம், குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கிறதுக்கு இதை விட ஒரு சிறப்பான திட்டம் கிடையாதுன்னு கனடா நாட்டுல இப்ப முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்திருக்காங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய வெற்றி.